நம்மிடத்தில் பொருள் இருக்கின்ற பொழுதே உதவி செய்ய வேண்டும். பொருள் இருக்கும்போது உதவி செய், பொருள் இழந்த பிறகு வருந்தாதே. உன்னிடத்தில் பொருள்கள், பணம் எது இருந்தாலும் சரி, கடவுளுக்காகவும் சரி, ஏழைகளுக்காகவும் சரி, உதவி செய்து வரணும். இதுதான் நல்லது. இந்த உதவி செய்ததுல நாம் இன்னைக்கு செய்யலாம், நாளைக்கு செய்யலாம் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. நாளைக்கு பணம் இருக்கும், இல்லாத கூட இருக்கலாம். இன்னைக்கு நம்ம கையில என்ன இருக்குதோ அந்த நேரத்தில் உதவி செய்து நாம் புண்ணியத்தை தேடிக்கொள்ள வேண்டும். ஏன்னா செல்வம் நிலையற்றது, ஒரு இடத்துல தங்காதது. செல்வம் செல்வம் என்று அது போய் போயினே இருக்கும். எந்த நேரத்தில் வருது எந்த நேரத்தில் போறதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா செல்வம் வைத்துக் கொண்டு வாழ்ந்தவர் பல பேர், அதே நேரத்தில் நல்லா பிழைச்சி தாழ்ந்தவரும் பல பேர் இருக்கிறாங்க. செல்வம் ஒரு இடத்தில் நிலையாக இருக்கவே இருக்காது. நம்மிடத்தில் இருக்கும் பொழுதே கடவுளுக்கு உதவி செய், நல்ல காரியத்துக்கு உதவி செய், ஏழை எளியவர்களுக்கு உதவி செய், இதுதான் நல்லது. இல்ல இல்ல நாளைக்கு பார்த்துக்கலாம், உதவி நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னா இருக்கும்போது என்ன அப்படி இருக்கும். அதே நேரத்தில் உன்னிடத்தில் செல்வம் போயிடுச்சு அப்படின்னா அப்ப நீ வருந்துற, அடட வந்து கேட்கறாங்க, நம்மளால உதவி செய்ய முடியலையே, உதவி செய்ய முடியலையே அப்படின்னு நினைக்க கூடும். அதனால சொல்ற, நாம் இருக்கும் பொழுதே நாம் கடவுளுக்காக உதவி செய்தால் அது கோடி புண்ணியம். அது நமக்கு பொருள் இல்லாத போது யார் நமக்கு நம்ம இல்லைன்னு சொல்றதுக்கு அது ஒன்றும் கிடையாது. இல்லை, நம்ம இடத்தில் பொருள் இல்லை, ஒன்றும் நம்ம செய்யல நம்ம. ஆனால் நம்ம பொருள் இருக்கும் பொழுது கண்டிப்பான முறையில், அதுவும் சொல்ல போனால் கடவுளுக்கு உதவி செய்தால் கோடி புண்ணியம். அதுவும் சொல்ல போனால் சிவன் கோயிலுக்கு யார் உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு மறுபிறவி என்றதே கிடையாது. பணம் சம்பாதிக்கின்ற பொழுது உங்களையும் பார்த்து கொள்ள வேண்டும், உங்களை சார்ந்த குடும்பத்தையும் பார்த்து கொள்ள வேண்டும், உற்றார் உணர்வுகளும் பார்த்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் சம்பாதிக்கூடிய பணத்தில் ஒரு குறிப்பிட்ட பணத்தை தான தர்மத்திற்காகவும் கடவுளுடைய சேவைகளாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது நமக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது.